அந்த காலத்தில் மெசேஜை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு மீடியமாக இருந்தது லெட்டர்ஸ். இங்கே ஒரு அம்மா லெட்டர் எழுதுகிறாங்க. பிறக்காத தன்னோட குழந்தைக்காக கற்பனையில் ஒரு கடிதம் எழுதுகிறாங்க.
எழுதுகிறேன் ஒரு கடிதம். வானத்து மலரே, வையத்து நிலவே, வாழ்க்கையின் பொருளேவா, எழுதுகிறேன் ஒரு கடிதம். மலடியின் மகளே, மகள் என்னும் கனவே, மடியினிலே நீ வா, எழுதுகிறேன் ஒரு கடிதம்.
1996இல் கே பாலச்சந்திரனுடைய டிரெக்ஷனில் வந்த படம் கல்கி. அந்த பாட்டு பாடிக்கிட்டு இருந்த லேடிக்கும் பிரகாஷ் ராஜுக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கும். ஸோ அவர் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பார். அவங்க எவ்வளோலாம் டாக்ஸிக்கான ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருந்தாங்கன்னு இந்த கல்கி கிட்ட, பாட்டு கேட்டுட்டு இருக்க லேடி பேர் கல்கி, அவங்க தான் மெயின் கேரக்டர். அவங்க கிட்ட சொல்ல சொல்ல இந்த கல்கி என்ன பண்ணுவாங்கன்னா, பிரகாஷ் ராஜா மூணாவது ஆரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க ரெண்டு ஒய்ஃப்க்கும் கொடுத்த அந்த டார்ச்சரை பிரகாஷ் ராஜுக்கு திரும்ப கொடுத்து அவங்க மூலமாக ஒரு குழந்தையும் கெயின் பண்ணி இப்போது பாட்டு பாடிக்கிட்டு இருக்க இந்த லேடிக்கு அந்த குழந்தைய கொடுத்துடுவாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான படங்கள் இப்பயுமே சர்ச்சைக்குரியது தான். ஆனால் 1996இல் இது எவ்வளோ சர்ச்சையை கிளப்பியிருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அந்த படம் 100வது நாள் வெற்றிக்கு ஒரு போஸ்டர் வந்திருக்கு.